வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பூரில் பிரம்மாண்டமாக உருவாயிருக்கிற மாநகராட்சி பூங்காவை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க் அப்படின்னு சொன்னாலே நம்ம திருப்பூரில் எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது அஞ்சு ரூபா பார்க் தான். அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு இடம். ஆனால் இப்போ அது எல்லாத்தையுமே மறக்கடிக்கிற விதமாக திருப்பூரில் பிரம்மாண்டமான ஒரு பார்க் கட்டியிருக்காங்க. அப்படி இந்த பூங்காவில் என்ன பிரம்மாண்டம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதோட பார்க்கிங் ஸ்பேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அந்த அஞ்சு ரூபா பார்க்கில் இல்லாததை விட இங்கே மிகப்பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பைக்கில் வந்தாலும் காரில் வந்தாலும் ஏன் பஸ்லேயே வந்தாலும் கூட தாராளமாக நிப்பாட்டுறதுக்கான ஸ்பேஸ் அங்கே இருக்குது. பார்க்கிங் ஸ்பேஸை இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ டிக்கெட்டோட ப்ரைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி யோசிக்காதீங்க. ரொம்பவுமே கம்மியான விலையில், அதாவது சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாலேருந்து பெரியவங்களுக்கு பத்து ரூபா வரைக்கும் தான் கோட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயும், டூ வீலருக்கு பத்து ரூபாயும், ஃபோர் வீலருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. மொபைலில் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு இங்கே எந்த ஒரு தடையும் இல்லை. இதுவே ப்ரொஃபஷனலாக ஒரு கேமராவில் போய் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தனியாக சார்ஜஸ் வாங்குறாங்க. உள்ள என்ட்ரி ஆனது டிக்கெட் கவுண்டரே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்குள்ளே இருந்து மனுஷன் டிக்கெட் கொடுக்குற மாதிரி தான் நேச்சராக செட் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம டோரா புஜ்ஜி கார்ட்டூனில் வர்ற மாதிரி உள்ளே போனதும் நானே டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வச்சுட்டு எங்கே இருக்குன்னு தான் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தம்பி பின்னாடி இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு. அடுத்து பார்க்கோட இன்டீரியர் போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரத்தை வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. அந்த மூங்கில் மரங்களும் சின்ன சின்ன செடிங்களும் கலர் கலரான பூக்களும் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தான் ஸ்ட்ரெஸ்ஸில் போனாலும் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குக்கு வரவங்க ரிலாக்ஸாக பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கும் இங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே சிசிடிவி கேமரா அதிகமாக வச்சிருக்கிறதுனால இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்க மட்டும் இல்லாமல் ஏதாவது ப்ராப்ளம்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நான் போயிருந்தப்ப அஞ்சு சின்ன பசங்க ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. அதில் அவுட்டான தம்பி திரும்பி நின்று கவுண்ட் பண்ணாமல் ஒளிரவங்கள எட்டி பார்த்துட்டு இருந்தாப்புல. தம்பி இது தப்புடான்னு சொன்னேன். அதுக்கு அண்ணா சும்மா இருங்க, இவங்க ஒளிரேன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் உட்காந்துட்டு என்னை சாயந்தரம் வரைக்கும் தேட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. கொஞ்சம் தூரமாக போனதும் எங்கே போகிறாங்கன்னு தெரியாமல் தம்பி நம்மகிட்ட அண்ணே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க எந்த பக்கம் போகிறாங்கன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னார். சரி உதவின்னு கேட்டுட்டேன். ம்
ம், இந்த தண்ணி தொட்டிக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கான், போய் கப்புன்னு பிடி.
ம், இங்கயா?
எங்க அம்மா சத்தியமா அங்கதான் ஒளிஞ்சிருக்கான், வேணா போய் பாரு.
ஏதோ போகிற போக்கில் ஒரு சின்ன சமூக சேவைன்னு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெயின் ரோட்டில் இருக்க என்ட்ரன்ஸ் கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்கேயும் டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மஷ்ரூம் ஷேப்பில் சூப்பராக கட்டி வச்சுருப்பாங்க. என்னதான் டிக்கெட் கவுண்டரும் என்ட்ரன்ஸும் டிஃப்ரெண்ட்டாக கட்டி வச்சுருந்தாலும் நம்ம உள்ளே வந்ததுமே நம்மளை குதூகலப்படுத்துகிற விதமாக உள்ளே இருக்க welcome gorilla தான் வேறு லெவலில் இருக்கும். இங்கே வர்ற எல்லாருமே நம்ம welcome gorilla கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு க்யூட்டாக தத்ரூபமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. நிறைய குழந்தைங்க உண்மையான கொரில்லான்னு நினச்சிட்டு பக்கத்துலேயே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரியலாக இருக்கும். முக்கியமாக நம்ம welcome கொரில்லாவை விட பக்கத்தில் இருக்க வால் பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே நின்று ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டீங்க. அவ்வளவு துல்லியமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையான வைல்டு அனிமல்ஸ் நம்ம முன்னாடி நின்று போஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அனிமல்ஸ் மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நீட்டாக க்ளீனாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இதை பார்க்கறதுக்காகவே அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் தோணும் எல்லாருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வரவங்களுக்கு இங்கே ஸ்நாக்ஸு, ஃபுட்டு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு வச்சுருக்காங்க. ஃபைனலாக பார்க்கோட சென்ட்ரல் பிளேஸுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் சில்ட்ரன்ஸ்க்கான கேம்ஸு, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நம்ம திருப்பூரில் ரொம்பவுமே ஃபேமஸான ஆண்டிப்பாளையம் குளத்தோட ஒரு டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அமேசிங்காக வரைஞ்சிருந்தாங்க. பெயிண்டிங்காக இல்லை ஃப்ளக்ஸ் அடிச்சு வச்சிருக்காங்களா நானே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பக்கத்தில் போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அது ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் அப்படின்னு. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பார்க் நம்ம திருப்பூரில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சின்னக்கரையிலேருந்து பல்லடம் டு மங்களம் போகிற ரோட்டுக்கு ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு போகிற வழியில் சின்னக்காளிப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்குள்ளே தான் லொக்கேட் ஆயிருக்கு. திருப்பூர் மற்றும் அதோட சரௌண்டிங்கில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கிட்ஸோட போய் இந்த பார்க்கில் மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த பார்க்கோட எக்ஸாக்ட் லொக்கேஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்பவுமே லோ பட்ஜெட்டில் இந்த சம்மர் லீவுக்கு குழந்தைங்களை கூப்பிட்டு ஃபேமிலியோட வந்து டே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த பார்க் ஒரு தரமான பிளேஸாக தான் இருக்கும். ரொம்பவுமே சேஃப் அண்ட் செக்யூரான பிளேஸாக இருக்கிறதுனால நீங்கள் ஃபேமிலியாகவும் கப்புள்ஸாகவும் ஃப்ரெண்ட்ஸோடையும் தாராளமாக வரலாம். குழந்தைங்க ஜாலியாக என்டர்டெயின் பண்ணால் இங்கே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு கேம்ஸு, பெயிண்டிங்ஸு, ஸ்நாக்ஸுன்னு பர்ஃபெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் டைமில் கலர்ஃபுல்லான லைட்டோட வாட்டர் ஃபால் ஆகிற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் போயிருந்தப்போ ஈவினிங் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் எடுக்க முடியல. நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக அமேசிங்காக பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாட்டர் ஃபாலில் கலர் லைட்டுக்காக கரண்ட் யூஸ் பண்ணியிருக்கனால யாரும் தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லி போர்டு போட்டிருந்தாங்க. அதையும் மீறி தண்ணிக்குள்ளே இறங்குறவங்கள சிசிடிவியில் வாட்ச் பண்ணி அந்த ஸ்பீக்கர் மூலயமா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ரொம்பவுமே பாராட்டக்கூடிய விஷயமா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே பார்க் வர்றவங்களுக்கு தேவையான வாட்டர் ஃபெசிலிட்டியும் டாய்லெட்டும் இங்கே ரொம்பவுமே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஃபைனலாக நம்ம தாமரை குளத்துக்கு போயிட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதான் நம்ம பார்க்க வந்த தாமரை குளம். நம்ம மதிய நேரத்தில் வந்ததுனால அதிகமாக எந்த ஒரு தாமரையும் மலர்ந்து நிற்கலை. இதுவே ஈவினிங் டைமில் வந்தீங்க அப்படின்னா நிறையா தாமரைங்க நல்லா மலர்ந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் ஈவினிங் டைமில் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இடுவாய் பார்க்கில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் வீடியோவில் கவர் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த பார்க் போகும்போது அடிஷ்னலாக ஏதாவது அப்டேட் பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சம்மர் லீவில் குழந்தைங்களோடையும் ஃபேமிலியோடையும் டே ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம எல்லாரையும் சந்திக்கலாம். Bye bye.